Yeah. தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூய ஆவினால் அவர் கருதாங்கினார் அருள் மிக பெற்ற மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவோ ஆசை பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாருக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமே இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும் அருள் மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவோம் ஆசி பெற்றவரே தூய மறையே இறைவனின் தாயே பாவியிலாருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆம் வாக்கு மனிதரானார் முடியே குடிகொண்டார் அருள் மிக பெற்ற மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவோம் ஆசி பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவியிலாருக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் தூய அன்னையை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆக இறைவா ஓம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வான வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம் ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாக ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக மாலை அர்ப்பணம் ஓ என் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மாசில்லாத இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் கருத்துக்களுக்காகவும் ஏன் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்புக்கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்துக்களுக்காக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் ஓமேன் செம்மன் தூயருளானந்திரன் அவனால் உங்கள் பதில் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மனின் தூயவரோ மருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மனின் தூயவரோ மருளானந்தரே உமத பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மனின் தூயவரோ மருளானந்தரே உமத பிள்ளைகளுக்காக வேண்டி கொள்ளலாம் செம்மன் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகிறோம்

தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உமை தேடி வந்துள்ளோம் பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் அன்றாடும் நாங்களும் உமை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும் பூமை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆமேன் போற்றி புகழுதல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோம் உங்கள் பதில் இறைவா உம்மை போற்றுகின்றோம் இறைவா உண்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக எம் தொழில் முயற்சி இறைவா உண்மை போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக இறைவா உண்மை போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்த போது மன ஆறுதல் அளித்தமைக்காக உண்மை போற்றுகின்றோம் மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக நிறைவேற்றியின் நடக்க செய்தமைக்காக உம்மை போற்றுகின்றோம் நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நல மருளிமைக்காக இறைவா உண்மை போற்றுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக உண்மை போற்றுகின்றோம் தனிப்பட்ட வாழ்வில் பெற்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார் தூயவர்கள் வழியாக அருள் அருள்வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய அருளானந்தன் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுகிறோம் நம்மளது உங்களது பதில் செம்மன் தூய அருளான வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலாம் செம்மன் தூய அருளான வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை திருச்சபை வழி நடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இரையாற்றி வளர செம்மன் தூய் அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உடைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய் அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய் அருளான நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிணும் வழி காணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்றி வழி நடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் எங்கள் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிய வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டதும் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தை அற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கை அற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் உம்மை செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருந்தோம் உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானன் வேண்டுதலால் இறைவா மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளாம் இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுக்களை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் எங்களின் மன்றாட்டை கேட்டிரலாம் நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மெளனமாக சமர்ப்பிப்போம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தாந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல நிறைவேறுக எங்கள் அண்ணாட உணவை இன்று எங்களுக்கு தாரம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு விளைவிடாதையும் தீமிலிருந்து விடுவித்திருளும் ஆமேன் அருள் மிக பெற்ற மரிய முடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவோம் ஆசை பெற்றவரே தூய மரியே இறைவனை தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே எங்கள் அன்பு தந்தையே எம்மண்ணில் நற்செய்தி போதித்து கத்தோலிக்க திருச்சபையை வளர்க்க செம்மன் தூய அருளானதற்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுகளுக்கு கனிவோடு வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஓமீன் நோயாளிகளை மந்தரிக்கும் ஜெபம் ஆண்டவர் பேரால் நமக்கு உதவி உண்டு உங்களோடு இருப்பாராக இருப்பார்களாக இங்கே கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக ஆண்டவரே உடல் நோயால் வருந்தோம் உமது ஆன்மாக்களுக்கு உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள் வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமென் இறை ஆசீர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீரே பூலகில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நர்சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தோம் எம்மை கண்ணோக்கி அருளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தோம் செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளமும் புறமும் உணர்வு பெற்றவர்களாக விளங்கிட அருள் ஆண்டவராகிய கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பழுவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதுவர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது திருபயரின் மைமை இவர்களிடம் விளங்கச் செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரேன் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று உயிர் உயிர்துறந்த ஒப்பற்ற மரட்சாட்சியான செம்மன் தூயரளன் பரிந்துரையால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்கு கொள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக நம் குடும்பங்களை அர்ப்பணிக்கும் ஜபம் இயேசுவின் இதயமே எங்கள் குடும்பங்களையும் அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை எப்பொழுதும் உணர்ந்து வாழ வகுத்தாரோ பலவீனர்களுக்கு பலத்தையும் பிறருக்கு உதவி செய்யும் பிள்ளைகளுக்கும் உதவியாக இருக்கலும் சிறையிலும் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கிறவர்களை உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் தந்திரும் இருக்கிறவர்களை சந்தித்தார்கள் ஆன்மாக்களை சேர்த்தாரும் இருக்கும் வடைக்களமாகவும் சாகும் தருவாய் உதவியாகவும் இருந்தாலும்